கார்காலம், ஒரு குடையின் கீழ் நான் நின்றேன். சிறு சாரலாய் வந்து என்னை நனைத்தாய். இலையுதிர் காலம், ஒரு மரத்தின் அடியில் நான் நின்றேன். சிறு பறவையின் குரலாய் என்னுள் அமர்ந்தாய். இருவரும் திட்டமிடவில்லை, எப்படியோ சந்தித்தோம். கண்ணீரில் தொடங்கினோம், கண்ணீரில் முடித்தோம். இது சுகமா வலியா தெரியவில்லை. இருமனம் படித்தே காதலானோம். அன்பின் மிகுதியில் கரம் பற்றி சிறு காட்டுக்குள் தொலைந்தோம். ஒரு தனித்தீவில் மிதந்தோம். உனக்கு நான், எனக்கு நீ. அதை தாண்டி அங்கு என்ன இருந்தது? உனக்கு நான், எனக்கு நீ. அதை தாண்டி அங்கு என்ன இருந்தது? தினமும் என் பாடல் கேட்டு என் மாரில் நீ உறங்கி எனக்கு நீ குழந்தையானாய். எழுதிய என் கவிதைகளோடு என்னையும் உன் மார்பில் நீ சுமந்து இரண்டுக்கும் நீயே தாயானாய். நடுங்கி முத்தமிட்டாய், காதலை தொட்டோம். நடுங்கி அரவணைத்தாய், காமத்தை கடந்தோம். இறந்து போகும் நொடியில் இருவருக்கும் இந்த நொடியின் நினைவுகள் போதாதா? ஆடைகளை களைந்து ஆசைகளை கடந்து இறுதியாக முத்தமிட்டு இறுக்கி பிடித்து உறங்க வைத்த உன் அரவணைப்பின் தனிமை என் எல்லா கண்ணீரையும் துடைத்து இரையானது. அந்த ஈரம் கூட இன்னும் இருக்கிறது. தாய் மகள் என இரண்டுமாக சேர்த்து நீயே எனக்கு இறைவியான தருணத்தில் கண்ணீர் விட்டு நான் அழுதேன். சொல் கண்மணி, இதைவிட நான் தோற்றுப்போக இன்னொரு பாதுகாப்பான இடம் எங்கே இருக்கப் போகிறது? அவ்வளவு பெரிய ஆசை இல்லை. வாழ்வதற்கு ஒரு வனம் வேண்டும். நான் வாழ்வதற்கு ஒரு வனம் வேண்டும். அதற்கு உன் மடி போதும். சாவதற்கு சாய்ந்து விழ கொஞ்சம் நிலம் வேண்டும். அதற்கும் உன் மடியே போதும். இன்று காதலர் தினமாம். உனக்கு ஏதேனும் வாழ்த்து சொல்ல வேண்டும். நாம் காதலிக்காத தினமென்று ஒன்று இருக்கிறதா என்ன? பரவாயில்லை, எப்போதும் இப்படியே மகிழ்ந்திரு. உனக்காக வாழும் எனக்காகவும் சேர்த்து இப்படியே மகிழ்ந்து.